Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இப்படி இருக்க, பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. பாருங்க, இப்படி இருக்க அப்படின்னா நம்ம நேற்று தினத்தில் தியானித்தோம். அவங்க வாய்கள் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. யாரை பற்றி இதை சொல்லியிருக்கிறது? உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, எல்லாரும் வழித்தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள், அவர்களுடைய உதடுகளின் கீழ் பாம்பின் விஷம் இருக்கிறது, அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது, அவர்கள் கால்கள் இரத்தம் சிந்துகிறதுக்கு தீவிரிக்கிறது, நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழியில் இருக்கிறது, சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள், அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயமில்லை என்று எழுதியிருக்கிறதே. மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும்படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறதென்று அறிந்திருக்கிறோம். இப்படி இருக்க பாருங்க, நேற்று தினத்தை இதெல்லாம் தியானித்தோம். இப்போ இன்னைக்கு இப்படி இருக்க, பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. பாருங்க, நியாயப்பிரமாணம் மோசே காலத்திலே ஆண்டவர் பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார். எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எல்லாமே திட்டம் தெளிவாக இஸ்ரேல் ஜனங்களுக்கு, யூத ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார் நியாயப்பிரமாணம். அப்போ நியாயப்பிரமாணம், பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் மூலமாக தான் வருகிறது. அப்போ நியாயப்பிரமாணம் ஆண்டவர் சட்ட திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த சட்ட திட்டங்களின்படி நடவாமல் இருக்கும்போது அது பாவமாய் மாறுகிறது. பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால தான் வருகிறது. இப்போ நியாயப்பிரமாணம் இல்லை என்றால் எது செஞ்சாலும் அது பாவம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விடும். அப்போ அந்த பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறது. எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ நியாயப்பிரமாணத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எல்லாத்தையுமே மனுஷன் யாருமே நிறைவேற்றினதே கிடையாது, அதன்படி நடந்ததே கிடையாது. தேவன் இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர.
நியாய பிரமாணத்தின் கிரியை அதன்படி செய்கிறேன், நான் அதனால் நான் பர்ஃபெக்ட்டு, நான் அதனால் நீதிமானாக இருக்கேன்னு யாருமே சொல்லவே முடியாது. நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளாலே தேவனுக்கு முன்பாக எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லை. பாருங்க, அன்றைய காலகட்டங்களில் நியாயப்பிரமாணம் அந்தளவுக்கு. இப்போ நமக்கு கிருபையின் நாட்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கிருபை ஆண்டவர் நம்மேல் அளவிட முடியாத கிருபை வைத்திருக்கிறார். தேவனுக்கு முன்பாக நம்மளுடைய கிரியைகள்னாலே தேவனுக்கு முன்பாக நம்ம நீதிமானாக ஆக்க முடியாது. நான் ஆண்டுக்கு பிரியமானபடி நடக்கிறேன், நான் கரெக்டாக எல்லாம் செய்கிறேன், அதனால் நான் ஆண்டவருக்கு முன்பு நான் நீதிமானாக இருக்கேன்னு நம்மளும் சொல்லவே முடியாது. நம்மளுடைய கிரியைகளாலே நாம் பெருமை பாராட்டி சொல்வதுக்கு ஒன்றுமில்லை. என்ன அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபை, நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. நாம் அந்த கிருபையை தான் நாம் அனுதினமும் ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய நாளில் இந்த கிருபைக்காக, அவருடைய கிருபைக்காக நாம் ஆண்டு நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா, அந்த 2025 வருடத்தின் ஏப்ரல் மாதத்தின் ஆண்டவரே அப்பா 13ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய கிரியைகள்னாலே நாங்கள் உமக்கு முன்பாக நீதிமானாக மாற முடியாத ஆண்டவரே, உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே, உம்முடைய கிருபைதான் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா நிலைத்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை தான் எங்களை தாங்குகிறது, உம்முடைய கிருபை தான் எங்களை வழி நடத்துகிறது ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே, இந்த நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. நீர் அப்படியே உம்முடைய கிருபையினாலே எங்கள் ஒவ்வொரு வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.